இப்போ நாம் ஒரு ஆஃபர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக டைரெக்டாக பண்ண போகிறோம் பார்க்கலாம். அது சேட் விண்டோ இல்லாமல் எனக்கு வெஸ்ட் மாம்பலம், கோடம்பாக்கம், வடபழனி அந்த சரௌண்டிங் ஏரியாவில் 3 BHK, அதாவது 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட் அல்லது ஃப்ளாட் ரெண்டலுக்கு வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சில ஆஃபர்ஸ் பார்க்கலாம். ஓ, இதுக்குள்ளே ஏதாவது ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணலாமான்னு பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், ரெண்ட்டு ஏதாவது சர்ச் பண்ண உங்களுக்கு சரியாக செட் ஆகலை எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு ஸ்டார் ஒன்று இருக்கும். அந்த ஸ்டாரை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போய் சேட் விண்டோ போகும். அங்கே ஒரு ப்ளஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக ஆஃபருக்குள்ளே போயிடுது. ஓகே, அங்கே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு 1 மினிட்குள்ளே பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம் பாருங்கள். எந்தெந்த ஏரியாவில் நீங்கள் அந்த ஆஃபர் பண்ணணும், பையா செல்லா, கேட்டகரி என்னன்னு போடுங்க, அதை தெளிவாக கரெக்டாக ரெண்ட், அப்புறம் செக்மெண்ட், சப் செக்மெண்ட். நம்ம ஆப்போடைய முக்கியமான விஷயம் என்னென்னா உங்களுடைய ஓன் சர்வீஸ், உங்களுடைய ஓன் ப்ராடக்ட்ஸ் என்னாலும் நீங்கள் டிஃபைன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 3 BHK எனக்கு அம்யூனிட்டிஸோடு வேணும் போட்டு, இல்லாட்டி அது க்ரியேட் ஆகிடும். ஆட் போட்டிங்கன்னா க்ரியேட் ஆகிடும். அப்புறம் எண்ணிலேருந்து எது வரைக்கும் வேணும், என்னைக்குள்ளே வேணும், அது என்ன ரெண்ட்டு, என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க. பிக்சர்ஸுங்கிறது உங்களுக்கு ஒரு வீடை காமிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பிக்சர்ஸ், இல்லை உங்களுக்கு ட்ரீமாக இந்த மாதிரி தான் இருக்கணும்னா வெப்லேருந்து எடுத்து அதை கட் பண்ணி கூட போடலாம். இல்லை லேபர்லேயே சில பிக்சர்ஸ் இருக்கு பார்க்கலாம். ஜஸ்ட் டு சஜஸ்டட் நீங்கள் ஒரு ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஒன்று எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு, அவ்வளோதான். கான்டாக்ட்ஸ் போட்டு போஸ்ட் பண்ணிவிடுங்க.